மெட்ரோவை எந்த இடத்துல நிராகரிச்சாங்க? மெட்ரோ தான், மெட்ரோ முறையா வராத போது இதுக்கு மட்டும் டிபிஆர் இதுக்கு முறையான டிபிஆர் இல்லாத போது எஸ்ஐஆருக்கு மட்டும் சும்மா நீங்க என்ன இந்த காரணம் சொல்லாதீங்க.
கோவை மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக திமுக இடையே அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். எதற்காக இந்த வாக்குவாதம் என்பது தொடர்பான விவரங்களை நாம் கேட்டு பெற இருக்கிறோம். நேயர்களே, கார்த்திக் இணைந்திருக்கிறார். கார்த்திக், வணக்கம். என்ன நிகழ்ந்தது இந்த கவுன்சிலர் கூட்டத்தில்? முழு விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. மாமன்ற கூட்டத்தில் தொடக்கத்தின் போதே அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் இரண்டு பேர் வந்து கோவைக்கு வர வேண்டிய மெட்ரோ திட்டத்தை திமுக அரசு வந்து, அதாவது மாநில அரசு தவறான தரவுகளை வந்து மத்திய அரசிடம் சமர்ப்பித்தனால் காரணத்தினால்தான் இந்த மெட்ரோ வந்து கைவிடப்பட்டது, மத்திய அரசு வந்து கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து அவங்க வந்து ஒரு க தரையில வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதே சமயம் திமுக மற்றும் காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கூட்டணி கட்சியினர்கள் அவர்களும் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பாஜகவை கண்டித்து, அதாவது வந்து தமி தமிழகத்தில் வந்து குறிப்பா கோவை மதுரையை வந்து புறக்கணித்து இந்த மெட்ரோ கொடுக்கவில்லைன்னு சொல்லி அவர்களும் வந்து அந்த போராட்டத்துல வந்து ஈடுபட்டாங்க. இரண்டு பேரும் வந்து வளாகத்துக்கு வெளியே வந்து மாற்றி மாற்றி முழக்கங்கள் எழுப்பதனால் ஒரு சலசலப்பு தொடங்கியது. தொடர்ந்து அந்த கூட்டம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே வந்து மாமன்ற கூட்டத்துல வந்து திமுக மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து மத்திய அரசை கண்டித்து ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அதற்கு எதிராக வந்து அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களும் திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களும் மாறி மாறி பேசிக்கொண்டு, குறிப்பா அதிமுகவை சேர்ந்தவர்கள் கொண்டு வந்த அந்த பதாகைகள், அந்த தமிழக அரசை கண்டித்து பதாகைகளை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த பதாகைகளை திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் வந்து அதை பிடுங்கி கிழித்தெறிந்தார்கள். இதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. பின்பு மேயர் ரங்கநாயகி வந்து உடனடியாக அந்த அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களை வந்து வெளியேற்றுவதற்கு உத்தரவு பிறப்பித்தார். பின்பு அவர்கள் இரண்டு பேரும் வெளியேறினார்கள். அதிமுகவை சேர்ந்த பிரபாகரன் அடுத்த இரண்டு கூட்டத்திற்கு வந்து பங்கேற்க கூடாது என்றும், சஸ்பெண்ட் செய்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இது போன்று அந்த மெட்ரோ வந்து மக்கள் தொகை காண்பித்து மத்திய அரசு வந்து புறக்கணித்த சூழல்ல இது தொடர்பா வந்து மத்திய அரசை கண்டித்து ஒரு பக்கம் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதிமுக திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களுக்கு வந்து வாக்குவாதம் ஏற்படுறதுனால ஒரு சலசலப்பு ஏற்படுது. தொடர்ந்து வந்து மற்ற தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றுறதுக்கான பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. குறிப்பா அந்த செம்மொழி பூங்கா மற்றும் எஸ் ஐ ஆர் போன்ற விவகாரங்களும் வந்து இங்கு தீர்மானங்களாக பேசப்பட்டு வரக்கூடிய காட்சிகள் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
ரைட், தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.